Astro Vanitha Kathirvel channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.
Happy New Year.
அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம ஆஸ்ட்ரோ வனிதா கதிர்வேல் சேனல் மூலம் ஜோதிடரை எப்படி தேர்வு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ தலைப்புக்குள்ளார போகலாங்க. காலங்காலமாக நம்ம எல்லாரும் வீட்டில் உள்ளவர்களோட ஜாதகத்தை ஒரு மஞ்சப்பையில் வச்சு ஒரு ஜோதிடரிடம் ஜாதகம் பார்க்க போகும் வழக்கம் உள்ளதுங்க. இது சரியான பழக்கமானு கேட்டால் நான் சரிந்தான்னு சொல்லுவேங்க. நம் வீட்டில் நடக்கும் சுப அசுப செயல்களை பற்றி கேட்க ஜாதகம் பார்ப்போங்க. நம்ம ஜாதகம் பார்த்துவிட்டு வரும்போது என்ன மனமாற்றம் ஏற்படுதுன்னு கவனிக்க வேண்டுங்க. ஜோதிடரை பார்த்துட்டு வந்ததும் உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகமாக வேண்டுங்க. ஜோதிடர் சொன்ன பரிகாரம் மூலம் நாளுக்கு நாள் நம் நம்பிக்கை குணம் அதிகமாக வேண்டும். அதுக்கு பதிலாக நாளுக்கு நாள் நாம் மூட நம்பிக்கைக்குள் போகக்கூடாதுங்க. மூட நம்பிக்கையின் மூலம் பயம், பதற்றம் ஏற்படும். இப்படி வந்தால் நாம் சரியான ஜோதிடரை தேர்வு செய்யலைன்னு அர்த்தங்க. ஜோதிடரால் உங்கள் விதியை மாற்ற முடியாதுங்க. ஆனால் ஒரு ஜோதிடர் இருட்டான வாழ்க்கையை பரிகாரம் என்ற ஒரு விளக்கை கையில் கொடுத்து உங்கள் வாழ்க்கை உங்களால் பரிகாரம் என்ற வெளிச்சத்தின் மூலம் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை இறைவனின் துணை கொண்டு மன நிம்மதியுடன் அடைய வைப்பாங்க. நன்றி, வணக்கம்.